விட்டாத தேனமுதே அப்படி பண்ற நீனு.
ம். நான் பண்ணுவா என்னோட காதை சொல்றேன் பாருங்க. மஞ்ச பொடி தேக்கையில என் நெஞ்ச தட்டு தேய்ச்ச உள்ள,
மஞ்சப்பாடு தேக்கையிலே
மஞ்ச பொடி தேக்கையில என் நெஞ்ச தட்டு தேய்ச்ச உள்ள, கண்ணி தொட்ட தேகமெல்லாம் இந்த கண்ணன் தோடும் காலம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள.
இன்னும் கொஞ்சம்
மஞ்ச பொடி
மஞ்சப்பாடு தேக்கையிலே
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள, குத்தாளக்காரனுக்கு யோகமாடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமாடி, விட்டா கையனதொரு பாரமாடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்னும் தீருமாடி, உன்னோட கையாக நானும் மாறி பொன்னோட பூவோட கூடி, கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணே நான் தெம்மாங்க பாடி, ஒன்னா சேர வந்தா போதும் ஏறோ மோகோ தானா தீரோ.
மஞ்சப்பாடு தேக்கையிலே
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள,
ஏடி மஞ்சப்பாடு தேக்கையிலே
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள, மொட்டான மொட்டு வந்து பூத்ததென்ன, பூவுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததென்ன, தேனாறு உன்னுதடு வந்ததென்ன, தேனெடுத்து நான் இருந்த நீர் உன்னோட பூமேனி ஓடும் தேரு எப்போது ஊர்கோலம் கூறு, பன்னீர பூவாக தூவும் போது பஞ்சாங்கனா என்ன பாரு, கையும் கையும் கூடும் நேரம் காதல் ராகம் காத்தும் பாடும்.
போனதென்ன மஞ்சப்பாடு தேக்கையிலே
ஏன் நெஞ்ச தட்டு தீர்த்த உள்ள கண்ணி தொட்ட தேகம் இந்த மன்னன் தோடும் காலம் கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள.
காலமில்ல நிமிஷம் வரும்.
மஞ்ச போட்டு தீ கையில என் நெஞ்ச தட்டு தீர்த்த உள்ள, மஞ்ச போட்டு தீ கையில என் நெஞ்ச தட்டு தேய்ச்ச உள்ள.
மஞ்சப்பாடு தேக்கையிலே ஏன்
ஏய் ஏய், என்ன என்ன தேடுற?
ஓ பொம்பளை பிள்ளைய காணவனு
நீ தானே நேரம் கண்டுபிடிச்சிருந்த,
இன்னும் மட்டும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தது நான் தான்.
அப்புறம் என்ன தேடுற?
ஆனா எவன் கூட்டிகிட்டு போனான்னு தானே தெரியல. ஐயோ,
யாரும் கூட்டிட்டு போல, உன்னை நடுவுல நடுத்தருவுல விட்டுட்டு போடான்ட்டு போயிட்டான்.
இடத்துல விட்டுட்டு போயிட்டாளா? என்ன ஏமாத்திட்டாளா? ஐயோ, இவன் போறா போறா.
ஏன் வேற ஆள் கிடைக்குமா?
உங்க அம்மா இருக்கா
டேய் நாய் கிடக்கும்
பொண்ணு கட்டு போறதுக்குன்னு சுண்டி விட்டா வர்ற ஆயிரம்.
உன் மூஞ்சிக்கு சொருவத்தி நாய் தான்.
இப்ப ஒரு நாயும் வர மாட்டேங்குது.
ஏன் எல்லாம் புக்கிங்ல இருக்கு?
எல்லா நாயும் புக்கிங்ல கிடக்காமல நான் என்ன பண்ணுவேன்?
அவன் சீசன் நேரம்ல.
ஆண்டவா இறைவா, ஏனையா எனக்கு இந்த சோதனை ஐயா? கண்ணே, என் கட்டி கரும்பே, என் தமிழ் பாத தேனமுதே, என் தேனே திரவியமே, என் மாணிக்க கோபுரமே, என் மரகத கலசமே, தோழி குறைத்தேனா திருவிரக்கால் இட்டேனா?
டேய் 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 நிப்பாட்றா. நாங்க கலைமகன், காமராஜ், இடைச்சொன்ன முருகேசன், சமய கருப்பு எல்லாரையும் பார்த்துட்டோம் ஹரிச்சந்திரால.
ஐயோ
அவ பேசுற வசனம் நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஐயா, இது ஹரிச்சந்திரன் பேசுற வசனமானு. பொம்பளை போன அவசரத்துல யாரு எந்த வசனம் பேசணும்னே தெரியலையே. ஓ போறா. ஆண்டவா, எத்தனை பேர் இருந்தாலும் சரிண்ணே, பெத்தவளுக்கு சம மத்தவ எவளுமே கிடையாது. ஒரு பெத்தவளா இருந்து அப்படி நம்மளை நடுத்தருவுல விட்டுட்டு போவாளா? ஒரு பெத்தவளா இருந்த ஒரு பிள்ளை கீழே ஓடி விழுந்துருச்சுன்னு அந்த பிள்ளைய தூக்கி மார் மேலையும் தோள் மேலையும் வச்சு, ஐயா சாமி என் கண்ணே கட்டி கரும்பி இப்படி கீழே விழுந்து காலையை ஒடிஞ்சு வச்சுன்னா நான் என்னடா பண்ணுவேன்னு பெத்தவ துடிப்பாள. அந்த பெத்தவளுக்கு சம இவெல்லாம் வருவாளா? இல்லையே, இல்லையே. ஒரு பிள்ளைய காலையில பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே பெத்தவ கேப்பா, ஐயா காலையில பள்ளிக்கூடம் போனியே, சாப்பாடு கட்டி கொடுத்தனே, கொண்டு போன சாப்பாடு சாப்பிட்டியா இல்லையா ஐயா? உன் முகமெல்லாம் வாடி கிடக்கேன்னு மடியில தூக்கி வச்சு உருவி முத்தம் கொடுப்பாள. அந்த பெத்தவளுக்கு சமயமெல்லாம் வருவாள? இல்லையே, இல்லையே. ஐயா, அப்பேற்பட்ட பெத்தவளை கொண்டு போய் இன்னைக்கு நீ அனாதை விடுதலை விடுற, நாளைக்கு ஓம் பிள்ளைய உன்னை கொண்டு போய் விடாத. இன்னைக்கு நம்ம பெத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதைத்தானையா நாளைக்கு நம்ம பிள்ளைய நம்மளுக்கு செய்யும். ஆண்டவா, இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தேன், உன்னை புதைச்ச இடம். எவ்வளவுதான் சாப்பிட்ட நீ?
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு ரெண்டு நாற்பதாயிரம் ரூபாய் நாடகத்தை கெடுக்கிறிய நீ. கொஞ்சம் சும்மா இருங்க. இல்லனே சிவனே, அந்த டீயை குடி, சாப்பிட்டதுனால தெளியும். இல்ல உனக்கு உன்னால இருக்க முடியலன்னா எந்திரிச்சு இந்த அங்கிட்டு கூட போய் உட்காந்துக்க, இல்ல படுத்துக்க, எனக்கு பிரச்சனை கோச்சுக்க. நான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்க நடிக்கணுமா ஊருக்கு போகணுமா? அப்ப பேசாம இருங்க. அத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியை நீ அம்மா உன் முகத்தில் நான் முழிக்கே, எங்கு போய் தேடுவே அம்மா? என்ன பெத்த கடனே நான் அடக்கே. ஓட்டாம ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்து ஒண்ணு புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியை நீ உன் முகத்தில் நான் முழிக்கே, எங்கு போய் தேடுவை அம்மா பெத்த கடனே நான் அடைக்கே. நான் கண்ட கனவுல நந்தவனை எரிஞ்சது, அந்தவன நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனை எரிஞ்சது, அந்தவன நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, கண்ணாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்சே. ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
கடைசி மூச்சு நிக்கிறப்ப என்ன தாய் நினைச்சு கலங்கிடுவான் பிள்ளைன்னா சாம கூட மறைச்சு. அம்மா கடைசி மூச்சு நிக்கிறப்ப என்ன தாய் நினைச்சு கலங்கிடுவான் பிள்ளை என்ன சாம கூட மறைச்சு. திருநீர் பூசினகை திருநீரானது, நான் திருநீர் பூசினகை திருநீரானது. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனது? திருநீரு நான் திருநீர் பூசினகை திருநீரானது. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ? திரும்ப வந்து பார்க்கிறப்போ என்ன பெத்த தெய்வம் எங்கு போனதோ? அத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தேன், உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? என்ன பல பாவி யாரோ, என்ன பல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கணும். கொள்ளி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன பல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கணும். கொள்ளி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கு இங்கே கிடைக்கல. கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதான் அழட்டும். கன்னத்தில விழுந்த கண்ணீர் ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்பா, அம்மா இல்லா கடவுளப்பா, அம்மனுதானட்டும். ஏன் கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மான்னு தாழட்டும். என்ன போல அம்மா இல்ல கடவுளப்போ அம்மான்னு தான் அழட்டும். ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யாரு இருக்கா? புளிச்சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்கேன். எங்கு போய் தேடுவேன் அம்மா புத்தகடனை நான் அடைக்கேன். எங்கு போய் தேடுவேன் அம்மா புத்தகடனை நான் அடைக்கேன். எங்கு போய் தேடுவேன் அம்மா என்ன பெத்த கடனை நான் அடைக்கேன்.